கர்த்தரும் மகிமை நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமைப்படும்படியான வல்லமையான கிரியைகளை நடப்பித்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் எண்பத்தி ஒன்று அதனுடைய ஆறாவது வசனம். அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன் என்று ஆண்டவர் சொல்லுவதை நாம் இங்கே காண முடிகிறது. யாருடைய தோளை ஆண்டவர் சுமைக்கு விலக்கிறார் என்றால், தேவனை பலனாக வைத்து கொண்டு தேவனை நம்பியிருக்கிற தேவ ஜனத்தினுடைய தோளை அவர்கள் அமை ஸ்தோத்திரம் படுகிற எல்லா அல்லது சுமக்கிற எல்லா பாரமான ஆமை விஷயங்களுக்கும் அவர்களை விலக்கி கர்த்தராய் தேவன் ஜெயமாய் அவர்களை சமாதானமாய் நடக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே அமை ஸ்தோத்திரம் தேவனை பலனாக கொள்ள வேண்டும். தேவனை நம்புகிற ஜனமாய் இருக்க வேண்டும். அவர்களுடைய தோளை அவர்கள் சுமந்து வருகிற பாரங்கள், தேவைகள், பாடுகள், வியாதிகள், விக்கனங்கள், அமை பலவிதமான போராட்டங்கள் இவை சுமந்து அவன் தோள் அவை சாய்ந்து போகிற அளவிற்கு பாரத்தால் அல்லது வேதனையால் கலங்கி நிற்கிற அந்த நேரத்திலே கர்த்தராகிய தேவனை பலனாக கொண்டும் கர்த்தராகிய தேவனை நம்பியிருக்கிற தேவஜனத்தினுடைய தோளை அந்த பாரமான நுகத்தினின்று கர்த்தர் விடுதலையாக்கி, அந்த பார பாரமான அந்த வேதனையான அனுபவங்களினின்று விடுதலையாக்கி கர்த்தராகிய தேவன் விலக்கி காத்து கொள்ளுகிற தேவனாக நம்முடைய வாழ்விலே வெளிப்படுவாராக. இன்றைக்கு பல விதங்களிலே அவை பலவிதமான அவை பாரங்களை சுமக்கிற அல்லது சூழ்நிலைகள் நிமித்தம் பலவிதம் சுமக்கிறதற்கு முடியாத அமை பாடுகளை சுமக்கிற ஒரு தேவ பிள்ளையாக இருக்கலாம். கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தரை பலனாக கொண்டு கர்த்தரை நம்பியிருக்கிற நம்பிக்கையோடு கூட தேவனிடத்தில் நெருங்க ஜெபத்தின் மூலமாய் அவரை தேட ஆரம்பிப்போம். நிச்சயமாகவே உன் தோளையும் எல்லா அமை சுமக்கிறதற்கு அரிதான அந்த பாரமான நுகத்தினின்று விடுதலையாக்கி எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து மகிமைப்படுத்துகிற தேவனாக அவர் வெளிப்படுவார். இங்கே கவனிக்கிறோம், அமை ஸ்தோத்திர அவன் என்று சொன்னால் பொதுவாக அது யாராயிருந்தாலும் யாரெல்லாம் தேவனை பலனாக கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனை நம்பியிருக்கிறார்களோ அவர்கள் தோளை அமை சுமைக்கு விலக்கி மகிமையாய் நடத்துகிற ஆண்டவர். அமே அவை சுலபமாய் அமை பாதைகளை தாண்டி செல்ல அமை அவை ஈஸியாக வாழ்விலே முன்னேறி செல்ல நம்முடைய தோளை நாமை சுமைக்கு விலைக்கிற விலைக்கு விற்கிற ஆண்டவராக நம்முடைய தேவன் இருக்கிறாரு. அவரை உறுதியாய் பற்றி கொண்டும் அவரை சார்ந்து கொண்டும் அவரை நேசித்தும் அவரை பலனாக வைத்து கொண்டு வாழ்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அந்த பாரங்களை அவரே சுமந்து அவரே தூக்கி அதை அமை ஸ்தோத்திர நம்மை லகுவாக அமை ஈஸியாக பாரமற்றவர்களாக அமை ஸ்தோத்திரம் சுமக்கிறதற்கரிய அரிய பாரங்களை சுமந்து தவிக்கிற தள்ளாடுகிற அந்த நிலை நின்று விடுவிக்கப்பட்டவர்களாக ஆண்டவராகிய தேவன் கிருபையினாலே நம்மை நடத்த ஆரம்பிப்பார். ஆனபடினாலே தேவனை நமக்கு பலனாக வைத்து கொள்ளுவோம். தேவனை நமக்கு நம்பிக்கையின் சிகரமாக வைத்து கொள்ளுவோம். நம்முடைய தோளை எல்லா சுமைக்கும் எல்லா பாரத்திற்கும் விலக்கி ஆண்டவராகிய தேவன் மகிமையாய் அமை ஆச்சரியமாய் அதிசயமாய் நம்முடைய இந்த உலக வாழ்வை நடத்தி செல்ல கிருபை தருவாராக. அவை பாரம் அதிகமாகும் பொழுது போய் சேர வேண்டிய இலக்கையும் தாமதப்படுகிறது. ஆனால் கர்த்தர் அந்த பாரத்தை சுமக்கும் பொழுது, கர்த்தர் அந்த சுமையை நம்மிலிருந்து மாற்றும் பொழுது நாம் வேகமாக அடைய வேண்டிய இலக்கை அடைந்து மேன்மை பெறவும் அது ஏதுவாக இருக்கிறது. இன்றைக்கு அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன் என்ற ஆண்டவர் உன்னுடைய நம்முடைய தோளையும் சுமைக்கு விலக்கி பாதுகாத்து மகிமையாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் தகப்பனே, ஆண்டவரே, எங்கள் தோளை சுமைக்கு விலக்கி பாதுகாக்கிற ஆண்டவரே, நாங்கள் பல விதங்களிலே பாரம் சுமந்து தவிக்கிறோமே. பல நேரங்களிலே கத்து சுமக்கிறதற்கு அரிதான பாரத்தை சுமந்து எங்கள் கால்கள் தடுமாறவும் தள்ளாடவும் ஆரம்பிக்கிறது. ஆண்டவரே, இந்த நேரத்தில் கர்த்தரை எங்களுக்கு பலனாக கொண்டு கர்த்தரை முழுவதுமாக நம்பியிருக்கிற அந்த வாழ்க்கைக்கு நேராக எங்களை திருப்புகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எங்கள் மகிமையான தேவன் ஸ்தோத்திரம், நம்முடைய இரக்கத்தின் கிருபையினாலே ஆண்டவரே எங்களை ஆண்டவர் எங்கள் தோளை ஆண்டவரே பொல்லாத இந்த உலக பார சுமைகளுக்கும் உலக அநியாய அக்கிரம சுமைகளுக்கும் விலக்கி மகிமையாய் நடத்துகிற தேவன் என்பதை அறிந்து இந்த காலை நேரத்தில் அர்ப்பணிக்கிறோம். என்னை நடத்தும், என் தோளையும் சுமைக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், என் வாழ்வையும் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. கர்த்தரை பலனாக வைத்துக் கொள்ளுகிறோம், கர்த்தரை நம்பிக்கையாக வைத்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் அமை மகிமையான காரியங்களை செய்து மகிமைப்படும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.